வைரம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வைரம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தமிழகத்தில் சுற்றுலாத்துறை மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதன் தொடர்ச்சியாகவே தற்போது தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகமும் இந்து சமய அறநிலைத்துறையும் இணைந்து மிகவும் பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்களில் தரிசனம் செய்யும் வகையில் ஆடி அம்மன் தொகுப்பு சுற்றுலா பேருந்துகளை கடந்த ஜூலை பதினேழாம் தேதி முதல் இயக்கி வருகின்றனர். மாவட்ட அறக்காவலர் குழு தலைவர் பிரபா ஜி ராமகிருஷ்ணன், திருநெல்வேலி மண்டல இணை ஆணையர் கவிதா பிரியதர்ஷினி, சுசீந்திரம் இணை ஆணையர் பழனிக்குமார் இணைந்து கொடியசைத்து துவக்கி வைத்தனர். நாகர்கோயில் உதவி ஆணையர் தங்கம், பகவதியம்மன் கோயில் மேலாளர் ஆனந்த், திமுக அணிகளின் துணை அமைப்பாளர்கள் ஜென்சன் ரோஜ், நிசார், ஒன்றிய துணை செயலாளர் மாணிக்கம் செல்வகுமார் உட்பட அதிகாரிகள் உடனிருந்தனர்.